இது யாருக்கும் வாரதில்லை. ஆனால் பெரும்பாலும் வாரத்துக்கு ட்ரை பண்ணால் நீங்கள் வரையலை. ஆனால் தனியாக வராதங்க.
ஓ வந்து பட்ட பாது போதுமே நமக்கு.
நாங்கள் நான் நேரத்தோடய இதுக்கு வந்துருச்சேன். நாங்கள் வந்து பட்ட பாடு போதுங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் வர நினைச்சா உள்ளுக்க ஊருக்குள்ளே நிறைய ஆட்கள் இருக்காங்க கூட்டி வரதுக்கு.
ஓ, அவர் சொன்ன அந்த ராணி காட்டில் போனால் பத்து நாள் போனாலும் திரும்பி வரையில தான்.
ஜனாச
இப்படி ஒரு அபாயகரமான சூழல் தான் இருக்கு. சரி, அப்போ நாம் அந்த இடத்துல இருந்து
நாங்கள் இந்த இடத்த விட்டு இப்போ உடனடியாக விட வரணுங்க. ஏன்னா நாங்கள் இப்போ இப்போ வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணிக்கிட்ட ஆகிட்டு நாங்கள் காலையில் எட்டு மணிக்கு ஏற முடிஞ்ச நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்து சேர்ந்தோம்.
ஓ ஓ
அடுத்தது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை அடுத்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு டேஞ்சர். ஆனால் பார்க்க மறந்துடுறாங்க. இதெல்லாம் வந்து சிதறிய முத்துக்கள்.
ஓ
அவர்களுடைய பெயர்களை எழுதினாக எழுதினதாகவும் அது எழுதி எழுதி தான் அதில் தொல்லை தாங்கள மாதிரி செத்துச்சு என்ன தெரியாது. அதிகமாக இதில் எழுதப்பட்டிருக்கு.
அப்போ அந்த காதலர்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்களா?
அவங்க அவங்களோட சுவ அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்களோட சுவடு தான் இது.
அவங்களும் சத்திரிப்பாங்களா? அவங்களோட சுவடு
ஆனால் காதல் சாவலை மறைஞ்செத்துருச்சு தாங்க இல்லாம.
தாங்க இல்லாம, காதல் தாங்கலாமே.
ஆமாம், இப்படித்தான் இந்த இது. பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஏழு எட்டு இதே மாதிரி கிணறுகள் இருக்கு. கிழங்கு கிணறுன்றதை விட குளம் தான் சொல்லணும் இது.
ஆஹா,
பாருங்க, முதல் கட்டமாக எங்களுடைய செருப்பு பறந்துட்டு.
ஆனால் இதில் யானை இருக்குன்னு சொல்கிறீங்க, எனக்கு அதான் மனம் உதைக்குது.
ஆனால் யானை இரவையில தான் வரும்.
நான் தொடர்ந்து இதை மேற்கொள்கிறேன்.
யானை இரவையில தான் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அல்லா
பகலையில் வாரதுன்றது யானை மிகவும் குறைவு. போய் போதான் வேணும்.
இங்கெல்லாம் இதுக்கு மழை இருக்கு.
எங்களுடைய செருப்பு எடுத்துட்டு போ.
என்ன மாதிரி இப்போ மாற்றி வாரீங்களா? இப்போ இப்போ கிடைக்கல. செருப்பை மாற்றி செருப்பை மா மாற்றிட்டீங்களா? ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. இது ஏறல் மாட்டேன் எனக்கு எனக்கு ஏறி விளங்கலை. ஆ தலைகளை வந்துட்டோம் போல.
தாண்டி இப்போவே
வழிகள் வழியில் பயணிக்கும் போது பல வழிகள்.
இப்போவே ஏறி முடிக்கல என்ன இன்னும் சும்மா அவரை கொஞ்சம் தான் ஏறி முடிச்சிருக்கோம்.
இப்போ தானே நாலஞ்சு அடி வைக்குது.
இப்போவே கிண்ணியாவை பார்க்கக்கூடிய அமைப்புக்கு இருக்கு. மூதூர்
ஓ
தொப்பிக்கால மலை விளங்குது. இன்னும் மேலே போய் இதையும் கூட சிறப்பாக உங்களுக்கு காண்பிக்கிறோம்.
ஓ எல்லாம் இல்லையுமே விளங்குது. இப்போ பாருங்க, இது யானோட விட்டு
மழை கழிச்சிருச்சு. இன்னும் முக்கால்வாசி பகுதிகள் நாங்கள் ஏற வேண்டியிருக்கு.
வந்தால் வீடு வந்ததா இருக்குது. ஓ சரிங்க. எப்படி நான் வரேன்.
நாங்கள் இப்போ வந்திருக்கோம் மொட்டை மலை, அதாவது தொண்ணூற்றி அஞ்சு மொட்டை மலை. என்னன்னு சொல்லிச்சேன்னா நாம் எல்லாரும் கிண்ணியாவிலேருந்து நம்ம பயணம், அதாவது கிண்ணியாவுக்கு அண்மித்த இடம் ஒன்று இது.
ஓ ஓ ம்
கிண்ணியாவுக்கு அண்மித்த இடம். கிண்ணியாவிலேருந்து பார்க்கக்குள்ள கிண்ணியா நாங்கள் அப்போ ஆரம்பத்திலே ஷூட் பண்ணியிருந்தோம் இந்த மலையை. ஆரம்பத்திலே மக்களுக்கு காட்டணுன்றதுக்கு அவனை செஞ்சிருந்தோம். எங்கே நாங்கள் நம்மளோட கிண்ணியாவிலேருந்தே நாங்கள் அதை காட்டியிருந்தோம்.
காட்டியிருந்தோம்.
இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ என்ன வந்து நாங்கள் இப்போ போகிறதுக்கு இப்போ வந்து நாங்கள் போகிற கிட்டத்தட்ட ஒரு காவாசி பகுதியை தான் நாங்கள் இப்போ அண்மிக்கிக்கோம். இன்னும் முக்காவாசி பகுதிக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு சொல்கிறார் மாட்டேன்னு சொன்னாலும் நாங்கள் அதை அவங்கள இழுத்து இழுத்து சரி நான் அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவேன்.
சரி, உண்மையாக இடுப்புகளை கொஞ்சம்
இதே நம்ம கிண்ணியா மக்களுக்கோ எல்லாருக்கும், கிண்ணியா மக்கள்ன்றதை விட இந்த உலகத்தில் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நாங்கள் இதை காட்டணும்.
இடுப்புக்கு தாங்கலை. ஆ ம் உண்மையிலேயே எப்படி இந்த இடத்துக்கு வாரதில் ஒரு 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 இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
இதில் ஒரு
என்னென்னா
இப்போ இப்போ நம்ம இதில் ஒரு சிறப்பு, நாங்கள் நாங்கள் இங்கேருந்து பார்க்க இப்போ பார்க்கும்போதே கிண்ணியா வழங்குறது.
ம் ம்
நாங்கள் என்ன இதுக்கு பிறகு நாங்கள் இன்னும் மேலே போய் கிண்ணியாவை நாங்கள் முழுமையாக காட்டுவோம். கிண்ணியா மட்டும் இல்லை, எந்தெந்த பகுதி வழங்குதுன்றதை நாங்கள் முழுமையாக காட்டுவோம்.
ஓ ம்
இப்போ இதுக்கு மொட்டை மலை அப்படின்னு சொல்லி ஏன் பேர் வந்துச்சுன்றதை நாங்கள் நிகழ்ச்சி முடிவில் அதை கட்டாயம் சொல்லுவோம்.
ஓ ஓ
அதுக்கிடையில் நாங்கள் வேறு வேறு விஷயங்கள் நிறைய இருந்துச்சு, சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்துச்சு.
நிறைய இருக்குது.
இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்து முடிக்கணும்.
ஓ இப்போ இது இது சாப்பாடு.
இது இது எங்களோட உணவு பகுதி. தண்ணி தண்ணி போதாது, ஆனால் இருந்தாலும் நாங்கள் அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்.
ம்
இன்றைக்கு நாங்கள் வழி தவறக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு, இருந்தாலும்
சரி, அந்த மாதிரியான ஒரு ஒரு சந்தே
பார்ப்போம் பார்ப்போம். நாங்கள் அதை மிக மிக விரைவில் நாங்கள் இதை முழுமையாக தருவோம்.
இதுக்குள்ள யானை இருக்குன்றதான் எனக்கு இருக்கு.
யானை இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆனால் இப்போ இரவையில் தான் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு.
இப்போ இப்போ உங்களோட உறவுக்காராக்களை சந்தித்தப்போ சொன்னாங்களே, என்ன யானை சுவர் வரும் மகரிபாயினான்,
மகரிபாகனா வருங்க. நாங்கள் இரவையில் இங்கே நாங்கள் அதாவது இரவு படு மட்டும் நாங்கள் இருக்க மாட்டோம், அதுக்கிடையில் வந்துடுவோம்.
அதாவது அந்தி வேளையில். ஸோ
சில நேரங்களில் வழி தவறுனா ரெண்டு நாளாக கூட ஆகலாம்.
சரி, என்ன போட்டு ஏமாப்பா இதுக்குள்ள
அப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனால் இருந்தாலும் எங்களை
அது ஆ கஷ்டம் ஆ ரொம்ப கஷ்டமான இடமா இருக்கு. போகணும்னு சொல்லுங்க. இதுல இடத்தையும் பாருங்க, பாரு, ரொம்ப கஷ்டமான ஒரு இடத்துல போகிறோம். இந்த மாதிரி குலவரியோட போகத்தானே வேறு. கொஞ்சம் இருங்க பாரு. எத்தனை மணி?
பன்னெண்டு மணிக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் ஏழு மணிலேருந்து ஏற ஆரம்பிக்கல, ஏழு அஞ்சு மணிலேருந்து
இங்கே இல்லையே விளங்கலையே.
பன்னெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் அந்த இடத்த போய் அடைஞ்சிருவோம். சுத்தமான இடம் தெரியும். மிச்ச காலம் நாங்கள் இந்த பகுதியை வந்து
வந்துட்டீங்க. இவர் கேட்டாரோ?
நாங்கள் வழி தவறினாலும் ஹெலிகாப்டர்.
ஆ குறிப்பிட்ட இடத்துக்கு வந்திருக்க போல கிடக்கு. நான் கொஞ்சம் போக அடிக்குது. ஆ ஆ இந்த தொகுப்பாளர் சொல்கிறார், என்னால் ஏறிக்கொண்ட இயலாத அதிகமாக இருக்கு வாரேன். ஆ தான் போனார். நாங்கள் இதாலே போவோம். பாஸ் முடியுங்கண்ணா. சரி. ஆ முடியாதுங்களா முறை?
இல்லை இல்லை, இந்த பாலை தான் அந்த சின்ன புல்லோலுக்கு அந்த பா கள்ளிப்பால் கொடுத்து கொண்டு வருவாங்க. இதை கொடுத்து தான் கொண்டு இருக்காங்க.
ஆ பாருங்க, இதுல எல்லாம் சரிக்கணும் கூட வந்து ஓரம் ஓரத்தில் போகிறோம். சரி சரிக்கணும், எங்கேயோ போய்த்து ஆளை அடியில் போய் அடுப்போம். அது போனா திரும்ப எங்கே நுழையணும்? சரி, அபாயகரமாக
ஹலோ, நாங்கள் அந்த மூட்டை.
ஓ அதான் அந்த சரிவுல அதை தாண்டி அங்கே பள்ளத்துக்கு போய் தாண்டி இறங்கி போகணும்.
கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வரல, அது ஒரு பேக்கில் கட்டு அப்படின்னு கொண்டு ஏறலாம்.
ஏறல அப்படி அதெல்லாம் கொண்டு ஏறல அது. இது சீனி, இது பழம், அதோட சேர்த்து முட்டை, முட்டையோட சேர்த்து புட்டு.
சீனி, பழம், முட்டை, புட்டு. என்னண்டா நாங்கள் ரெண்டு பேர், பழம் ஒன்று தான், பாதி ஓ பாதி பாதியாக சாப்பிடுவோம்.
எங்கடா என்ன ஆ ஆ ஆனால் பழம் பெருசு. இதில் இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொல்லிச்சுன்னா, இப்போ எங்கட எனர்ஜி குறைஞ்சிட்டு இப்போ ஏறுனதுன்றது வந்து சும்மா சர்வ சாதாரணமான வேலை இல்லை.
ஓ சரி, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது ஒரு கல்மலை.
நான் ஆ
வெளியிலேருந்து பார்க்கக்குள்ள சாதாரண பத்த மாதிரி விளங்குது. ஆனால் இங்கே உள்ளுக்கு வந்தால் பெரும் பெரும் காடுகள்.
இப்போ நாங்கள் இதில் இதில் மிகவும் மிக முக்கியமாக ஒன்று சொல்லணும்.
இந்த
என்னென்னு சொன்னிச்சுன்னா, நாங்கள் உண்மையிலேயே செல்ல போகிறோம்னா வழி தவறி போய் தான் போயிருக்கோம். ஒரு ஆள் எங்களை எங்களை கூட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வாராங்க.
உண்மையிலே ஓ வாராங்க. உண்மையிலே வழி தவறிட்டோம்.
நான் கால் பண்ணியிருக்கோம், ஒரு ஆள் வாராங்க.
அவர் அவர் சொன்னார் பக்கத்தில் ஏதாவது சின்ன வெட்டை ஒன்று இருந்தால் பாருங்கள் பார்ப்போண்டு.
நாங்கள்
நாம் பார்த்தோம், அப்படியோ ஒரு வெட்டை வெளி மாதிரி ஒரு சின்ன ஒரு துண்டு இது, இதுக்குள்ளே தான் நிற்கிறோம்.
ஓ அப்படி ஒரு வெட்டையை தெரிவு செஞ்சு தான் போயிருக்கோம். நாங்கள் இப்போ வழி தவறுனாலும் பரவாயில்ல, எங்களோட பசியை அடக்கலாது.
ம் இப்போ இந்த டைமில் பசி ஆறிட்டு கொஞ்சம், இப்போ டைம் பத்து மணியை தாண்டிட்டு.
நாங்கள் இனி கையெல்லாம் துப்புரவு செஞ்சுட்டு, ஆனால் கொண்டு வந்த தண்ணி கொஞ்சம் இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக.
ஆனால் அந்த சாப்பாடு சாப்பிடக்குள்ள ஏ ஏதாவது மிருகங்கள் எதுவும் வந்துடாதா?
இல்லை இல்லை அது வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம நீ சாப்பிட குந்திட்டவனுக்குள்ள அதுக்கும் தெரியும், இவனை சாப்பிட போகிறாலும் இவனோட நம்ம சாப்பிட போகிறான்றது தெரியும்.
ஆனால் உண்மையான தோற்றம் இல்லை இது. ம்
ஏன்னா தண்ணி எங்கள்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் இதை தான் பயன்படுத்தணும்.
ம் கவரை பிடிச்சிங்க அந்த காட்டுக்குள்ள
நாங்கள் ரொம்ப வழி தவறிட்டோம்.
வந்துட்டு நம்மளை கூட்டி போகிறதுக்கு ஒரு சின்ன நம்ம நாய்க்கு வழி தெரியும் சொல்லி.